அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இது மலை கிராமம். அந்த கிராமத்தில் வந்து காளை விடும் திருவிழா எருதுகட்டு, வட மாவட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான ஒரு திருவிழானா எருதுகட்டு நம்ம சொல்லலாம். 30ஆம் தேதி 6ஆம் மாதம் 2022 ஏரிமாமத்தூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் காளை விடும் திருவிழாங்க எருதுகட்டு. ஜமுனாமத்தூர் அப்படின்னு சொன்னாலே வந்து இயற்கை எழில் கொஞ்சம் இடம்னு கூட நம்ம சொல்லலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த கிராமம். ஒரு வித்தியாசமான அனுபவம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அந்த ஊரை போய் சுற்றி பார்க்கும்போது. அங்கே நிறைய சுற்றுலாத்தலங்கள் கூட இருக்குது, நீர்வீழ்ச்சி அந்த மாதிரி நிறைய இடங்களும் இருக்குது. நான் ராணிப்பேட்டையிலேருந்து நான் பயணம் செஞ்சு போயிட்டுருக்கேன் அந்த இடம் பார்க்குறதுக்காக. இந்த வீடியோ வந்து 3 பாகமாக நான் வந்து பிரித்து உங்களுக்காக அப்லோட் செஞ்சுருக்கேன். ரன்னிங் வீடியோஸ், மாடு ஓடுற வீடியோஸ் தனியாக இதுக்கு முன்னாடி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தேன். இது வந்து நேர்காணல் வீடியோஸ், காளைகளை கொண்டு வந்திருக்கும் அன்பர்கள், சொந்தங்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது 2022 அப்படின்னு தான் அவங்கக்கிட்ட நம்ம பேச போகிறோம். அந்த மலை கிராமத்தில் நிறைய மலை மாடுகள் எல்லாம் இருந்தது, நாட்டு ரக காளைகள். இந்த திருவிழா வந்து கடைசியாக நடக்கிறதுனால நிறைய காளைகள் பங்கேற்றிருந்தது. ஒரு 350-400 காளைகள் கிட்டத்தட்ட பங்கேற்றிருந்தது. முக்கியமான காளைகள் நிறையவும் பங்கேற்றிருந்துச்சு. போகிற வழியெல்லாம் பார்த்தோம்னா நிறைய நீர்வீழ்ச்சியிலேருந்து வர ஜொன்ன தண்ணீர் வந்து காணாற்றில் வந்து அப்படியே ரோட்டு அப்படியே கடந்து சென்றது. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது.
வெண்டைக்காய் சைஸ் பாருங்க, எவ்வளோ பெரிய வெண்டைக்காய். ஒரு நேர்காணல் வீடியோ நம்ம பார்க்கலாம். ஒரு சரியான ஒரு ஓட்டம் இந்த காளை வந்து பார்த்தோம்னா எங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க, அந்த காளையோட விவரத்தை பற்றி நம்ம அவங்ககிட்ட கேட்கலாம். வணக்கம் பிரதர்.
வணக்கண்ணா.
எந்த ஊருங்க, காளையோட பேருங்க?
காளையோட பேர் கடாம்பூர் பைபாஸு.
ஆ ஆ
நம்ம கடாம்பூர்லேருந்து வந்துருக்கோம்.
கடாம்பூர் எந்த மாவட்டங்க அது?
திருப்பத்தூர் மாவட்டம்.
திருப்பத்தூர் மாவட்டம் கடாம்பூர் பைபாஸ்.
பைபாஸ்.
கடாம்பூர்.
காளையோட பேர் வந்து கடாம்பூர் பைபாஸுங்க.
ஆமாங்க.
இப்போ காளை வந்து ஒரு சுற்று விட்டு முடிஞ்சாச்சுங்களா?
ஆமாம், ஒரு சுற்று
என்ன செகண்டில் வந்ததுங்க?
7:46.
7:46. வாழ்த்துக்கள். நல்ல ஒரு வேகம், நல்ல ஒரு இதுக்கு முன்னாடி எந்த வீதியில் விட்டுருக்கீங்க?
Thanks அண்ணா. இதுக்கு முன்னாடி கஸ்பா,
நல்ல பேர் வாங்கி கொடுத்ததுன்னா எந்த வீதி சொல்லுங்க?
ஆம்பூர் கஸ்பா.
கஸ்பா.
ஆம்பூர் கஸ்பா.
ஓகே ஓகே, திருவண்ணாமலை மாவட்டம்.
திருவண்ணாமலை மாவட்டம்.
ஓகே சரிங்க. இப்போ 2022 எருதுகட்டு வந்து முடிஞ்சு போச்சு, 99 பாயிண்ட் முடிஞ்சு போச்சுங்க. நீங்கள் உங்கள் அனுபவம் எப்படி இருந்தது 2022 எருதுகட்டு?
சின்ன சின்ன மாடாக வாங்கின்னு வந்து அது மாடு ஓடாமல் ரொம்ப லட்சக்கணக்கான செலவு பண்ணி அதெல்லாம் வந்து ரொம்ப இதாக போயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறமா இந்த எங்கள் காளை, இந்த காளையை வாங்கின்னு வந்தோம். இந்த காளையை வாங்கின்னு வந்து இப்போ இதுதான் எங்களுக்கு பேர் எடுத்து
ஆ ஆ
வாங்கி 3 தெருவுலையும் ப்ரைஸ்
கொடுத்துனுக்கு.
அப்படிங்களா?
வாங்கின தெருவெல்லாம் price வாங்கி கொடுக்குது.
Okay okay okay
எங்கள் ஊருக்குன்னு பெரும் பார்த்தா இந்த காலம் தான்.
எங்களுக்கு வந்து எங்கள் ஊர்லேருந்து எல்லாம் பார்த்தா, எங்கள் ஊர் வெளியூர்னு பார்த்தா எங்கள் காளை தான் வந்து இன்றைக்கி எங்களுக்கு பேர் எடுத்து கொடுக்குது.
okay okay. Actually இது நான் ரெண்டு காளை உரிமையாளர்கள் நான் பார்த்து பேசும்போது சொன்னாங்க, இந்த காளை வந்து எங்கள் ஊருக்கே பெருமை அப்படின்ற மாதிரி. அந்த பெருமைன்றது வந்து அந்த பெருமை வந்து இவங்க டீமை சேரும், எல்லாருடைய ஒத்துழைப்பு. கண்டிப்பாக இன்னும் இனி வரும் வீதியில் அடுத்து வரும் வருமெல்லாம் இந்த இதே மாதிரி நீங்கள் சிறப்பான ஓட்டத்தை வெளிப்படுத்தும். பாரம்பரியத்தை காப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக நன்றி.
நீ கவர் பண்ணலான்னு நினச்சி வந்தேன். மோடிக்குப்பம் பொன்னியம்மா.
அதே தான் அதே தான் அதே தான்.
மோடிக்குப்பம் பொன்னியம்மா இப்போ லாஸ்ட்டாக ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஓட்டம், நிறைய வீதியில் வந்து சிறப்பான ஓட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தது. நீங்கள் எப்படியாவது ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். கமெண்ட் பண்ணியிருந்தாங்க போன வீடியோவில் கூட, மோடிக்குப்பம் பொன்னியம்மா எக்ஸ்பிரஸ் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே மிஸ் பண்ணிட்டேன். இருந்தாலும் ஃப்ரெண்டு எடுத்துருப்பாங்க, நான் எடுத்து கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மோடிக்குப்பம் பொன்னியம்மா எக்ஸ்பிரஸ் நம்ம எல்லாம் களைச்சி போய் ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அடுத்த வீதியில் நம்ம சந்திக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா இந்த 2022 ராணிகளின் ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. ஓகே ஓகே. ஆந்திரா தெரு போடுறீங்களா?
கொட்டாலம் கொட்டாலம் கொட்டாலம்.
ஸோ நேரம் பார்த்தீங்கன்னா 12 மணி ஆக போகுதுங்க. 11:45. நிம்பியமட்டு மாணிக் பாஷா தான் ஃபஸ்ட் லீடில் இருக்குது இது வரைக்கும். நம்ம கீழ்முட்டுக்கூரில் முதல் பரிசு வின் பண்ண காளை இது. சொல்லுங்கண்ணா, எந்த ஊர்ண்ணா காளை?
அப்படியே முல்லை சர்மதி எக்ஸ்பிரஸ்.
சார்மதி எக்ஸ்பிரஸ்.
ஆமாம்,
காளை ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், அப்படியே மான் மாதிரி ஒயிட்டாக நந்தி தேவன் மாதிரி கலந்து சூப்பராக இருக்குது. காளை விட்டீங்களாண்ணா?
ஓட்டுங்க.
என்னென்ன செகண்டில் போச்சு?
7:51.
7:51 ரீடிங்கு.
7:51. ஓ, வாழ்த்துக்கள்ண்ணா.
நன்றி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிம்மியம்பட்டு மாணிக் பாஷா கீழ்முட்டுக்கூர் வீதியில் சிறப்பான ஓட்டத்தை வெளிப்படுத்தி ஜாம்பவான்களெல்லாம் காலையெல்லாம் பங்கேற்றிருந்தது. அது எல்லாத்தையும் விட இந்த காளை வந்து முதல் பரிசு வின் பண்ணியிருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சில வீதியில் சிறப்பான ஓட்டத்தை வெளிப்படுத்த முடியலனாலும் மாலிப்பட்டில் ஒரு சிறப்பான ஓட்டத்தை மறுபடியும் வெளிப்படுத்தி கம்பேக் கொடுத்துருக்கு. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். காளை உரிமையாளர்கள், காளைப்பிடி வீரர்கள் அனைவருக்கும் நம்ம கலையானந்த் யூடியூப் சேனல் மூலிமா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி.
இடி மின்னல்.
நிம்மியம்பட்டு இடி மின்னல் தம்பிக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அடுத்த தலைமுறைக்கு வந்து தயாராக இருக்காங்க. நம்ம பாரம்பரியத்தை வந்து கட்டி காப்பாற்றணுன்ற ஒரு பொறுப்பில் அடுத்த தலைமுறை வந்து தயாராக இருக்குது. உங்கள் பேர் என்ன தம்பி?
ஆகாஷ். நவீன்.
நவீன். வாழ்த்துக்கள்மா.
Thanks சொல்லுங்க.
பேர் என்னங்கம்மா?
தோக்கியம் வெற்றிவேல் ராணி.
என்னம்மா?
தோக்கியம் வெற்றிவேல் ராணி.
கோக்கியா?
தோக்கியம் கந்திலி தோக்கியம் வெற்றிவேல் ராணி.
கோக்கியம். கோக்கியம் தோக்கியம் வெற்றிவேல் ராணி.
ஜவ்வாது மலை சிங்கம் காளையோட பேர். முன்னே மக்கள் விஸ்வாசம் குரூப்பு ஆப்பிள் நல்ல லீடிங் தான், சின்ன கண்ணு. 2022 பார்த்தோம்னா ராணியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கு.